Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். கன்சீவாக இருக்க லேடிஸ்க்கான ஒரு டிப் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக normal delivery ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஒரு டிப் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக normal delivery ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது என்ன டிப்னு பார்க்கலாம் வாங்க. விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த castor oil தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது கன்சீவாக இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா வந்து 9th month ஸ்டார்டிங்கில் இருந்து நீங்கள் டெய்லி இந்த விளக்கெண்ணெயை யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது எப்படி குளிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நைட்டு சாப்பிடலாம் முடிச்சிடணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே டெய்லி 9th month ஸ்டார்டிங்கில் இருந்து டெய்லி ஃபாலோ பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு 9th மந்த்தாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 7 o'clockக்குள்ளே வந்து நீங்கள் டின்னரை வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல செரிக்கும். ஸோ 7 மணிக்கெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு 8, 8:34 போல் வந்து நீங்கள் வந்து இந்த குளியல் வந்து செய்யலாம். அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா விளக்கெண்ணெயை வந்து உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் வயிறு சுற்றி நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக இந்த பக்கம் இடுப்பு பக்கம், இடுப்பில் எலும்பு, வயிறு ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு உங்களால் ஒரு 5 to 10 minutes வந்து அப்படியே இருக்கணும். அது வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் சுடுதண்ணி வச்சா கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த தண்ணி காயிற வரைக்கும் நீங்கள் அந்த ஆயிலை வந்து அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட்டில் இருக்கணும். ஸோ அந்த castor oil பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கும். ஸோ ரொம்ப பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஸோ அதோடு நீங்கள் வந்து ஒரு 10 மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் இருந்தீங்க அப்படின்னா வந்து அது நல்லா ஊறிடும். ஊறி எலும்புகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வலுவழுப்பு கொடுக்கும். 10 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சுடுதண்ணி வச்சு நல்லா அந்த உங்களுக்கு பொறுக்கிற அளவுக்கு உங்கள் ஸ்டொமக்கில் வந்து எந்த அளவுக்கு பொறுக்குதோ அந்த அளவுக்கு சூடாக ஊற்றுங்க. அதிகமாக சூடாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா வயிறில் புண்ணாயிடும். 9th month வேறு, பார்த்து கேர்ஃபுல்லாக நீங்கள் அந்த இடத்துல சுடுதண்ணியை வந்து பார்த்துக்கணும்.
வெது வெதுன்னு இருந்தால் போதும். நல்லா 10 மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறம் அந்த சுடுதண்ணி வச்சு நல்லா ஃபஸ்ட்டு அந்த ஆயிலுக்கு மசாஜ் கொடுங்க. இப்படி தண்ணி எடுத்து எடுத்து நல்லா மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து நல்ல ரிலீஃப் கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆயில் ரொம்ப பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் சோப்பு, நீங்கள் என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதே சோப்பு போட்டு நல்லா வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அப்போது ஓரளவுக்கு பிசு பிசுப்பு தன்மை போயிடும். லைட்டாக பிசு பிசுப்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது உங்கள் ஸ்டொமக்குக்கு வந்து ரொம்ப நல்லது. அது நல்லா ஊறிக்கும். ஸோ ஓரளவுக்கு சோப் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துடலாம். இந்த மாதிரி 9th month ஸ்டார்டிங்கில் இருந்து நீங்கள் பண்ணலாம். 1 மந்த் கம்ப்ளீட்டாக பண்ணணும். நீங்கள் 8th month பாதியிலேருந்து கூட ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 30 டேஸ் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி நீங்கள் ஃபஸ்ட்டு ஈவினிங்கோ மார்னிங்கோ நீங்கள் எப்போ குளிக்கிறீங்களோ நார்மலாக அது மாதிரி குளிச்சுடுங்க. குளிச்சுட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக 1 ஹவர் கேப் இருக்கணும். 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் கேப் இருந்தால் ரொம்ப நல்லது. நீங்கள் அதுக்கப்புறம் இந்த குளியல் வந்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். ஏதாவது பெயின் இருந்தால் கூட நீங்கள் இந்த குளியல் குளிச்சுட்டு தூங்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பெயின் எதுவுமே தெரியாது. நல்லா ரிலீஃபாக தூங்குவீங்க. நைட்டு வந்து நல்ல ஒரு தூக்கம் வரும். கன்சீவாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த மாதிரி குளிச்சுட்டு தூங்கும்போது உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நார்மல் டெலிவரிக்கும் வந்து இது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.